கோல்ட் ஸ்டோன் ஐஸ்கிரீம் இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக நாங்கள் அங்கே போனோம். பார்த்தா உள்ளே நிறைய ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. இதில் எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது எங்களுக்கு புரியாமலே இருந்தது. இங்கே ஐஸ்கிரீம் மட்டும் இல்லாமல் கேக்ஸ், மில்க் ஷேக்ஸ் அப்படி எல்லாமே இருந்தது. நாங்கள் கொஞ்ச நேரம் என்ன வாங்குறது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். நல்ல ஒரு உறைஞ்சி போன கிரானைட் கல்லில் இவங்க ஐஸ்கிரீமை எடுத்து போட்டு நம்ம கேட்குற பழங்கள் அப்புறம் சாக்லேட் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதுதான் இவங்களுடைய சிறப்புத்தன்மை. அதே மாதிரி நம்ம கையில் அப்படியே அவங்க கொடுத்துட்றதில்ல, கொஞ்சம் விளையாட்டு காட்டி தான் கொடுக்குறாங்க. அவங்க நல்ல புன்முறுவலோடு இதை செஞ்சதுனால அவங்க செஞ்சதில் எந்தவித கோபமும் வரல. நாங்கள் வாங்கின எல்லா ஐஸ்கிரீமுமே நல்ல மென்மையாகவும் அன்னைக்கு செஞ்ச புது மணத்தோடையும் இருந்தது. அவனுக்கு மட்டும்தான் விளையாட தெரியுமா, நாமளும் தான் கொஞ்சம் விளையாடி பார்ப்போமே அப்படின்னு விளையாடி பார்த்தோம். அப்புறம் அவன் எங்களை விடுவானா, கொஞ்சம் விளையாட்டு காட்டி தான் மீதி சில்லறையை கொடுத்தான்.